இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்மையும் செய்துவிடல். அன்பிற்கினிய தமிழ் பார்வையாளர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். வள்ளுவன் தன்னை உலகிற்கே தந்த வான்புகழ் கொண்ட தமிழார் என்ற பாரதி அந்த வான்புகழ் வள்ளுவனிடமிருந்து யான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்மையும் செய்துவிடல் என்பதாகும். உங்கள் அனைவருக்கும் இந்த குறள் தெரிந்த குறள் தான். ஆனால் வள்ளுவன் இந்த குறளை யாருக்காக கூறினார் என்று உங்களுக்கு தெரியுமா? அவன் கூறிய ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்களிலே ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஒன்பது குறள்கள் உலக மக்கள் அனைவருமே ஏற்று நடக்கக்கூடியது. ஆனால் இந்த ஒரு குறள் எல்லாராலும் ஏற்று நடக்கக்கூடியதல்ல. நான் சொல்லுவது உங்களுக்கு இந்த கதையின் மூலம் சற்று புரியலாம். ஒரு குளத்தில் ஒரு முனிவர் குளித்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது அந்த குளத்தில் தவறி விழுந்து விட்டிருந்த செந்தேல் ஒன்று தண்ணீரில் தத்தளித்துக் கொண்டிருப்பதை அந்த முனிவர் கண்டனார். அது உடனே தேள் என்று பாராமல் தன் கையால் பிடித்தெடுத்து கரையில் விட்டார். அவர் தன்னை கரையில் விடுவது முன்னே அவர் கையில் ஒரு போடு போட்டுவிட்டு மீண்டும் தண்ணீருக்கே சென்றது. அதை பார்த்த அந்த முனிவர் தன் வலியையும் பொறுத்து கொண்டு மீண்டும் அந்த தேளை கரையில் எடுத்து விட்டார். அது மீண்டும் அவர் கையில் ஒரு போடு போட்டுவிட்டு மீண்டும் தண்ணீருக்கே விழுந்தது. அந்த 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 தேளை காப்பாற்றவே முயன்றார் முனிவர். அதை பார்த்த அவர் சீடர்கள், ஐயா, அந்த தேள் தான் கொட்டுகிறது, அதற்கேன் மீண்டும் மீண்டும் உதவி செய்கிறீர்களா என்று கேட்டனர். அதற்கு அந்த முனிவர், கொட்டுவது தேளின் இயல்பு, அன்பு காட்டுவது எனது இயல்பு. எந்த சூழலிலும் அந்த சிறிய தேளே தன் இயல்பை மாற்றிக்கொள்ளாத போது நான் மட்டும் ஏன் என் இயல்பை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று மீண்டும் அந்த தேளை கரையில் எடுத்து விட்டார். அது அவரை கொட்டவில்லை. மாறாக அவரை பார்த்தது போல் சற்று நின்று கொண்டு தன் கொடுக்கை மடக்கி கொண்டு அங்கிருந்து செடிகளுக்குள் சென்று விட்டது. முனிவரும் சென்று விட்டார். இந்த காட்சியை பார்த்த வள்ளுவன் ஏதோ சிந்தித்தவாறே நடந்து சென்று கொண்டிருந்தார். எதிரில் அவர் நண்பர் சற்று வேதனையோடு வருவதை பார்த்தார். பார்த்தவர் வருத்தத்திற்கு என்ன காரணம் என வினாவினார். அதற்கு அவர் நண்பர், என் பக்கத்து வீட்டுக்காரர் ஏதேனும் தொல்லை கொடுத்து கொண்டே இருக்கிறார். என்னென்ன தொல்லை கொடுக்கிறார்? என் வய என் வயலில் அவர் மாடுகளை ஓட்டி மேய்த்து விடுகிறார். ஆளில்லா போது என் தோட்டத்தில் விளைவதெல்லாம் திருடி சென்று விடுகிறார். ஆனால் அவர் பிள்ளை செய்தது அவர்கள் எல்லாம் என் பிள்ளை செய்ததாக வீண் பழி போடுகிறார். அதை கேட்டதற்கு என்னை கொன்று விடுவேன் என்று சொல்கிறார். அச்சச்சோ, உனக்கு இவ்வளவு இன்னா செய்த அவரை நாம் என்ன செய்யலாம்? கல்வன் கைவன் என்று திட்டலாமோ? ஐயோ, ஆறாதி நாவினால் சுட்டவிடு. அப்ப நாமும் இது போல் தீங்கு செய்து விடுவோமா? நோய் செய்தால் நோயின்மை என்றீரே, எனக்கு நானே தீங்கு செய்து கொள்ள விரும்பவில்லை. அப்பொழுது அரசிடம் சென்று தண்டனை பெற்று தருவோமா? மீண்டும் வந்து இரு மடங்கு செய்ப்பா செய்வார். அப்பொழுது அவன் அவதினால் தான் உண்டு. ஆமாம், அதற்கு தான் உங்களிடம் வந்தேன். சொல்லுவேன், ஒரு உபாயம் கேட்க வந்துள்ளேன். சொல்லுவேன். ஆனால் அதற்கு அந்த அந்தணர் போல் குணம் வேண்டும். அந்தணர் என்போர் அறவோர் மற்ற உயிருக்கும் செந்தன்மை பூண்டவர்களால் தானே. நானும் மற்ற உயிருக்கும் தீங்கு செய்வதில்லை. அதனால் தான் உங்களிடம் வந்தேன். நன்று, அவனுக்கு நன்மை செய். சென்று அவனுக்கு நன்மை செய். என்ன, அவன் உனக்கு என்ன தீங்கு செய்தாலும் நீ அவனுக்கு நன்மையை செய். செய்தால் இவனுக்கு போய் நாம் தீங்கு செய்தோமே என நாணுவான். அந்த நாணமே அவனை நல்லவனாக மாற்றுவேனே. அன்பேன் போல வேற எதுவும் அவனை நல்லவனாக மாற்றாது. சரி, நன்மை செய்தால் என்னோட பகைமை பாராட்டாமல் நட்போடு பழகுவானா? இல்லை, அவன் உன்னோடு ப பகைமை பாராட்டாமல் நட்போடு பழக நீ மற்றொன்றையும் செய்ய வேண்டும். அவன் தீமை செய்ததற்கு பதிலாக நான் நன்மை செய்ததற்கு மேலாக, ஆம், என்னது நீ செய்த அவன் செய்த தீமையும் நீ செய்த நன்மையையும் மறந்துடுவது. அதாவது அந்த முனிவரை போல. உண்மைதான் வள்ளுவரே, அவனை தண்டிக்கவும் சரி மாற்றவும் சரி, இது வேறு சிறந்த வழி இல்லை. இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்மையும் செய்துவிட. இது எல்லாராலும் செய்யக்கூடிய காரியம் அல்ல. அன்பும் அருளும் இல்லா நெஞ்சினர் இதை செய்ய முடியுமா? உன்னால் முடியும் என்றார் வள்ளுவர். இப்பொழுது சொல்லுங்கள், இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்மையும் செய்துவிடல். நமக்கு தீமை செய்தவரை அவரே வெட்கப்படும்படி செய்வதுடன் அவர் தீமையை அவர் மறந்துவிடு. நாம் இரண்டையும் மறந்து முன்போல் பழகினால்தான் அவரும் அந்த குற்ற உணர்விலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இயல்பு நிலைக்கு திரும்ப முடியும். எனவே பெரியோர்களே, இந்த குறளில் வள்ளுவன் இன்னா செய்தாருக்கும் அவர் நாணும்படிக்கு நன்னயம் செய்ய என கூறியிருந்தாலும் அதை விட விடல் என்ற வார்த்தைக்கு அதிக அழுத்தம் தெரிவித்து கொண்டிருப்பதாக நான் உணர்கிறேன். நன்றி, வணக்கம்.